வாழ்வு இரண்டு வாழ்வு இருக்கின்றது. முதலாவது வாழ்வு ஹயாத்தன் தையிபா, அல்லாஹ் பொருந்தக்கூடிய அல்லாஹ் விரும்பக்கூடிய வாழ்வு. உலகிலே மக்கள் விரும்பக்கூடிய உலகிலே மக்கள் விரும்பக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய வாழ்வு ஒன்று இருக்கின்றது. அந்த வாழ்வை விட அல்லாஹ் விரும்புகின்ற வாழ்வைத்தான் நாங்கள் உலகத்தில் தேர்ந்தெடுக்கணும். அந்த வாழ்வை நாங்கள் அப்படி வாழ்ந்தால், அல்லாஹ் விரும்பக்கூடிய வாழ்வை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால், மறுமை வாழ்வில் பல்லாயிரம் கோடி ஆண்டுகளானாலும் அங்கே ஹயாத்தன் தையிப சந்தோஷமான ஒரு வாழ்வை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவது உலகிலே இருக்கின்ற வாழ்க்கை தான் ஹயா ஹயாத்தன் ஹபீசா, கெட்ட வாழ்க்கை. சில மனிதர்கள் அந்த கெட்ட வாழ்க்கை எப்படி எல்லா ஷர்றுகளை எல்லா கெடுதிகளும் அவற்றிருக்கும், எல்லா பாவங்களும் அவற்றிருக்கும். அல்லாஹ் கொடுத்த மன்ஹஜ், அல்லாஹ் கொடுத்த அந்த தர்த்தீப், உலகத்துடைய வாழ்க்கையுடைய தர்த்தீபை விட்டு வெளியாகி எல்லா ஷர்றுகளும் எல்லா பாவங்களையும் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பான். அப்ப இந்த மனிதனுடைய நீயத்து தவறு, செயல்கள் தவறு, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு தூரமாகிட்டான், நபிகளாருடைய வழிமுறைகளை விட்டு தூரமாகிட்டான், நேரான பாதையை விட்டு மூதவித்தனமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவன் மூதவித்தனமாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, யார் என்னுடைய கூற்றை, என்னுடைய வழிமுறையை, நான் காட்டின அந்த போதனைகளை விட்டுவிட்டு வேறு வழிகளில் வாழ விரும்புகிறார்களோ அவர்களுக்கு மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான, கஷ்டமான, மிக சிரமமான தொல்லையுள்ள ஒரு வாழ்வை அல்லாஹ் கொடுக்கிறான். நாம் அதை சிந்திக்கிறோம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கு பல நெருக்கடிகள் ஏற்படும் பொழுது நாங்க நினைக்கணும், எங்கேயோ ஒரு இடத்துல நான் பிழை விட்டுட்டேன், ஏதோ ஒரு இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன், அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத முறைகள் எனக்கு வந்துருச்சு நாங்க நினைக்கணும். உடனே எல்லா இடத்துல தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்வும் பக்கம் மீளணும். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எது வந்தாலும் என்னுடைய வாழ்வில், என்னுடைய செயலில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமற்ற விஷயங்கள் வந்துட்டு ஒன்று அல்லாஹ் தண்டனையை கொடுக்கிறான், அல்லது அல்லாஹ் சோதனையாக கொடுக்கிறான், அல்லது அல்லாஹ் படிப்பினையாக கொடுக்கிறான். இந்த மூன்றில் எதிலே ஒன்று நாம் மாட்டிக்கொண்டு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். வமன் அஅரத அன் திக்ரி, என்னுடைய வழிகளை யார் புறக்கணிக்கின்றார்களோ, வேறு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான வாழ்க்கை, தொல்லையான வாழ்வை அல்லாஹ் அவர்கள் கொடுத்து விடுவான். எனவே அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, வல்லதீன கஃபரு யதமத்தஊன வயஅகுலூன் கமா தஅகுலுல் அன்ஆம் வன்னாரு மஸ்வா லஹும். சிலர் அல்லாஹ்வை நிராகரித்து, அல்லாஹ்வை புறந்தள்ளி, அல்லாஹ்வை நம்பாமல் யதமத்தஊன் எல்லா சுகங்களையும் கொண்டாடுகிறார்கள், எல்லாம் இன்பம் கொண்டாடுகிறார்கள், எல்லா வகையிலையும் அவருக்கு எல்லா சுகம் உலகத்திலே கிடைக்கின்றது. வயஅகுலூன் எப்படி சாப்பிடுகிறான் சொன்னால் கால்நடைகளை போன்று சாப்பிடுகிறார்கள், கால்நடைகளை போன்று சாப்பிடுகிறார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னது? அவர்களுக்குரிய வன்னாரு மஸ்வாலஹும், அவர்களுக்கு நரகம்தான் இருப்பிடம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். எனவே நம்முடைய வாழ்வு, நம்முடைய கெட் வாழ்க்கை கெட்டதா நல்லதா நம்ம தீர்மானிக்கணும். நமக்கு யாரும் தேவையில்லை, யாரும் நமக்கு வந்து நீதி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இப்பொழுது வாழுகின்ற வாழ்க்கை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா கோபப்படுவானா, அல்லாஹ் விரும்புவானா விரும்ப மாட்டானா, என்னுடைய பேச்சு, என்னுடைய மொழி, நான் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய சகல விஷயங்களும், என்னுடைய என்னுடைய உடலிலிருந்து வெளியாகின்ற ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா பொருந்திக் கொள்ள மாட்டானா, சிந்திக்கணும் சகோதரர்களே. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுக்கு மாற்றமாக வாழக்கூடிய வாழ்க்கையில் சுகம் அதிகமாக இருக்கின்றது, சந்தோஷம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் லாக்கின்ன ஹாலியத்த மினல் பரக்கத்தி, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய சஆதத் எல்லாத்தையும் வைத்து வீணானவனாக அவனுடைய முடிவு தண்டனைக்குரியவன் ஆகிவிடுவான் என்பதை நமக்கு தெளிவாக நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முசீபத்துக்களிலிருந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நல்ல வாழ்வை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் காட்டிய வழிகளை நமக்கு நம்முடைய வாழ்க்கையாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு நிறைய கஷ்டங்கள், துயரங்கள், மனக்குழப்பங்கள், நிறைய கவலைகள் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அபுதுக்க வபுனு அபதிக்க இப்னு அமதிக்க நாசியதி பியதிக் மாதின் ஃபி ஹுக்மிக் அதுலுன் ஃபி கலாயிக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்சல்தஹு ஃபி கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கிறார்கள். உன்னுடைய உள்ளத்திலே சந்தோஷம் இல்லை, கவலை இருக்கின்றது, ரொம்ப தொல்லையாக இருக்கின்றது, நல்ல ஒரு வாழ்வு கிடைக்கவில்லை என்றால் நீ தௌபா செய்வதோட இஸ்திக்பார் செய்வதோட இந்த துவாவை பிரார்த்திப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த துவாவை நாங்களும் அதிகமாக ஓதலாம். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, மனசாட்சியாக நாங்கள் நாங்கள் மரணிப்பவர்கள், நாங்கள் மண்ணறைக்கு போகக்கூடியவர்கள், மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்க போகின்றவர்கள். அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் நம்மிடத்திலே கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு கடுகளவாக இருந்தாலும் அங்கே யாருக்கும் அநியாயம் செய்யப்படாது. ஒரு கடுகளவு நன்மையை கூட மறைக்கப்படாது. ஒரு கடுகளவு பாவத்தை கூட மறைக்கப்படாது. அப்படியான ஒரு நாளையில் அல்லாஹ் விசாரிப்பான். இந்த கோல்டு இருக்கிறோம்ல, கிராம் மில்லி கிராம், அதுக்கு பிறகும் நாங்க நிறுத்தெடுப்போம். அதையும் விட அல்லாஹ் விசாலமாக விரிவாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் கணக்கு போட்டு நமக்கு காட்டுவான். அப்படியான ஒரு நிலைக்கு போக வேண்டிய நாம் இந்த உலகத்து சபிக்கப்பட்ட இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற ஆசா பாசங்கள் அடிமையாகி நம்முடைய ஈமானை மார்க்கத்தையும் நாங்கள் வித்துவிடக்கூடாது, நாசமாக்கி விடக்கூடாது. நம்முடைய மனசு சொல்லணும், அல்லாஹ் என்னை தண்டிக்க மாட்டான், நான் அல்லாஹ்வுக்கு நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் சொன்னதை பின்பற்றுகின்றேன், நான் மறைவிலும் வெளிரங்கத்திலும் அல்லாஹ்வுக்கு உண்மையானவனாக இருக்கிறேன் என்பதை நாங்கள் எங்களுடைய மனசாட்சி ஊராக நாங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அது உண்மையாக இருக்கும். எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் யார் என்ன பேசினாலும் யார் எது கதைச்சாலும் எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் மத்தியிலே நான் தொடர்போடு இருக்கிறேன், என்னுடைய ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு மாற்றம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறேன் என்ற சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, நாம் செய்கின்ற அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.